Welcome to my channel. நம்ம சேனல் அறிவோம் ஆன்மீகத்தில் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா லக்ஷ்மி தேவியை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம அறிவோம் ஆன்மீகம் சேனலில் எதை பற்றி பார்க்குறோம் அப்படின்னா சகல செல்வங்களையும் தர உதவி செய்யக்கூடிய லக்ஷ்மி தேவியோட மந்திரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். செல்வம் அப்படின்றது இன்றைய வாழ்வில் இன்றியமையாத ஒன்றாக இருக்குது. செல்வத்தை அடைய பலர் கடுமையாக உழைச்சாலும் செல்வம் சில பேர்கிட்ட தான் போகுது. அப்படிப்பட்ட சகல விதமான செல்வங்களையும் பெற உதவக்கூடிய மந்திரத்தை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகாலட்சுமியோட பரிபூர்ண அருள் இல்லாமல் இருக்கிறதுனால தான் நமக்கு செல்வம் வர்றது கம்மியாகுது. மகாலட்சுமியோட பரிபூர்ண அருள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா மகாலட்சுமி தாயை வணங்கி கீழே உள்ள வரக்கூடிய மந்திரத்தை 108 தடவை நீங்கள் சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல வழி பிறக்கும். வெள்ளிக்கிழமை தான் மகாலட்சுமி தாய்க்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லப்படுது. அன்றைய தினத்துல நீங்க இந்த பதிவுல வரக்கூடிய மந்திரத்தை 108 தடவை சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கடன் தீர வழி பிறக்கும், செல்வம் சேரும், தொழில்ல லாபம் அதிகரிக்கும். சொல்லிட்டு வருவீங்களா? இந்த லக்ஷ்மி கடாட்சம் நமக்கு தொடர்ந்து கிடைத்திடவும் லக்ஷ்மி தேவியோட மனம் குளிரும்படியும் நடந்து கொள்றது தான் லக்ஷ்மி தேவி முறையாக பூஜித்து வழிபடுவதும் தான் நமக்கு ஒரு நல்ல பலனை கிடைக்கும். வாழ்நாள் முழுவதும் நமக்கு பண தேவை இருக்குது. அந்த பணத்தோட அம்சமா லக்ஷ்மி தேவியை வழிபட்டு வருவதனால செல்வ சேர்க்கைக்கு சிறந்த ஒரு பரிகாரமா இருக்கும். செல்வ மகளான லக்ஷ்மி தேவியை வழிபடுவதற்கு அனைத்து தினங்களும் சிறந்ததுதான் என்றாலும் வாரந்தோறும் வருகிற வெள்ளிக்கிழமை மற்றும் ஆடி மாசத்துல வருகின்ற வரலட்சுமி விரதம் எல்லாவற்றையும் விட ஐப்பசியில வரக்கூடிய தீபாவளி திருநாள் இதெல்லாம் லக்ஷ்மி தேவி பூஜை மற்றும் விரதங்கள் மேற்கொள்வதற்கு சிறந்த தினங்களா சொல்லப்படுது. லக்ஷ்மி தேவிக்கு படையல் வச்சு தீபங்கள் ஏற்றி தூபங்கள் கொளுத்தி லக்ஷ்மி மந்திரத்தை உங்களால முடிஞ்ச எண்ணிக்கையில துதிச்சுட்டு வாங்க. படையல் தான் வைக்கணுமான அப்படிலாம் இல்லை. நான் மந்திரத்தை வாசிக்கிறேன். ஓம் அமிர்த வாசினி வித்மஹி பத்ம லோசனி தீமஹி தந்தோ லக்ஷ்மி பிரசோதயாத். இந்த மந்திரத்தை நீங்க வெள்ளிக்கிழமை தோறும் 108 தடவை சொல்லிட்டு வாங்க. உங்களுக்கு லக்ஷ்மி தேவியோட பூரண அருள் கடாட்சம் கிடைக்க வழி செய்யும்.
இந்த மந்திரத்தை நீங்க சொல்றது மூலமா லக்ஷ்மி தேவியோட அருட்பார்வை உங்களுக்கு கிடைக்குது, வாழ்வில் வளமை பெருகுது, செல்வ சேர்க்கை அதிகரிக்குது, வறுமை நிலை நீங்குது, புதிய வீடு, வாகனம், வாழ்வில் எல்லா வசதி வாய்ப்புகளும் உங்களோட இல்லம் தேடி வரக்கூடியது. பதிவில் வர மந்திரத்தை பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமை தோறும் இதை சொல்லிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில பல அற்புதங்கள் நிகழும். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு பதிவில் வேற ஒரு மந்திரத்தை பத்தி பார்க்கலாம். வாழ்க வளமுடன்.